Hello friends, welcome back to Sashwin Study Station channel. இந்த வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா லோ ஃபீஸ் அக்ரிகல்ச்சர் காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எல்லாமே லோ ஃபீஸில் இருக்கிற பெஸ்ட் அக்ரிகல்ச்சர் காலேஜ் தான். அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற college J K K Muniraja college of agricultural science. இந்த காலேஜ் பார்த்திங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்கு. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியால் அஃபிலிட்டேட் ஆகியிருக்கக்கூடிய ஒரு காலேஜுங்க. டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் தான் இந்த காலேஜை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஏஐசிடிஇ அப்ரூவ்டும் வாங்கியிருக்கு. ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற college S R S institute of agriculture and technology. இந்த காலேஜும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியால் அஃபிலிட்டேட் ஆகியிருக்கக்கூடிய ஒரு காலேஜ் தாங்க. இந்த காலேஜ் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கு. திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் தாங்க இந்த காலேஜ் வந்துட்டு லொக்கேட் ஆகியிருக்கு. அடுத்ததாக பார்க்க போகிற college Imayam institute of agriculture and technology. இந்த காலேஜ் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கு. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியால் அஃபிலிட்டேட் ஆகியிருக்கக்கூடிய காலேஜ் தாங்க இதுவும். அதே மாதிரி ஐசிஏஆர் அப்ரூவ்டும் வாங்கியிருக்கு. யூஜிசியால் ரெகக்னைஸ்டும் ஆகியிருக்கு. இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா துறையூர் திருச்சிராப்பள்ளி டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற college M I T college of agriculture and technology. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியால் அஃபிலிட்டேட் ஆகியிருக்கக்கூடிய ஒரு காலேஜ் தாங்க. அண்ட் இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா திருச்சி டிஸ்ட்ரிக்டில் முசிறி டு துறையூர் மெயின் ரோட்டில் லொக்கேட் ஆகியிருக்குங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற college Thanthairover institute of agriculture and rural development. இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஃபோரில் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கு. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியால் அஃபிலிட்டேட் ஆகியிருக்கக்கூடிய ஒரு காலேஜ். ஐசிஏஆர் அப்ரூவ்டும் வாங்கியிருக்குங்க. அண்ட் இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிற காலேஜ் வந்துட்டு தி இந்தியன் அக்ரிகல்ச்சர் காலேஜ். இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா Joshua educational and charitable trust மூலியமாக எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கக்கூடிய ஒரு காலேஜ்ங்க. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியால் அஃபிலிட்டேட்டும் ஆகியிருக்கு. அடுத்து நாம் பார்க்க போகிற காலேஜ் பார்த்தீங்கன்னா Krishna college of agriculture and technology. இந்த காலேஜ் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கு. தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியால் அஃபிலிட்டேட்டும் ஆகியிருக்கு. அண்ட் இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. அடுத்து நாம் பார்க்க போகிறது வந்து என்எம்வி யூனிவர்சிட்டியில் institute of agriculture research and technology தான். இது பார்த்திங்கன்னா ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி தாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது தக்ஷஷிலா யூனிவர்சிட்டி தான். இது பார்த்திங்கன்னா திண்டிவனமில் இருக்குதுங்க. அதே மாதிரி இதுவுமே ஒரு டீம்டு யூனிவர்சிட்டி தான். இதுலேயும் வந்து ஸ்கூல் ஆஃப் அக்ரிகல்ச்சர் தான் ஆஃபர் பண்ணுறாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் அக்ரிகல்ச்சர் காலேஜ். இதுவும் வந்துட்டு டீம்டு யூனிவர்சிட்டியில் தான் ஆஃபர் பண்ணுறாங்க. அண்ட் இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. ஸோ இந்த காலேஜில் எல்லாமே வந்துட்டு அக்ரிகல்ச்சர் கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. லோ ஃபீஸ்லேயே ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இது ரிலேட்டடாக இருந்தாலோ அல்லது அட்மிஷன் ஹெல்ப்லைன் தேவைப்பட்டாலோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.